உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதன் பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை உண்டாக்க போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான அமைவு என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோன்னா, உங்களுடைய நாலாம் பாவம் பலம் பெறுது. ப்ளஸ் ஐந்தாம் இடம் மிகச் சிறப்பான அமைவுகளில் பலமான ரீதியில் இருக்குது. அப்போ இந்த நாலுன்றது என்ன? ஒருத்தருடைய அந்தஸ்து, மரியாதை ப்ளஸ் சுகஸ்தானம்னு சொல்லுவோம். சுகம்ன்றது என்ன? நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம். இதை சார்ந்த விஷயங்கள் பலம் பெறும் பொழுது இத்தனை நாட்களா எங்கே உங்களுடைய அந்தஸ்து மரியாதை பறிபோயிடுமோன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களை மாதிரி வாழ்ந்தவங்களும் இல்லை. இடைப்பட்ட இந்த காலகட்டங்களில் சாதாரணமாக ஆரம்பித்த சில கடன் சுமைகள் மலமல மலன்னு இன்னைக்கு பெரிய லெவலில் உங்களை சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளான மிதுன ராசி அன்பர்கள் அதற்கு ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலம். ஏன்னா நாம் கொடுத்த அந்த டைம் இப்போ நாம் திரும்ப கொடுக்க வேண்டிய நேரத்துக்கு வந்தாச்சு. இப்போது வரவு செலவு டேலி பண்ணி முடிக்கணும். கேட்ட இடமும் ட்ராப் ஆயிடுச்சு. அதே நேரத்தில் அடுத்தது ஏதோ ஒரு விதத்தில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். அதற்குரிய அமைவுகள் எதுவும் சாதக நிலையில் இல்லைன்ற ஒரு குழப்பம் நூறு சதவீதம். இந்த பதட்டத்திலிருந்து அழகாக நீங்கள் வெளியில் வர போகிறீங்க. ஈஸியாக டேலி பண்ணிட்டு வரீங்க. இன்னும் சிலருக்கு பிஸ்னஸ்க்கு போட வேண்டிய அமௌண்ட்டும் பிஸ்னஸ் சார்ந்து சில அமௌண்ட் கட்ட வேண்டியது இருக்கும். அதில் சில தடுமாற்றங்களும் போட்ட லோன் சார்ந்த விஷயங்களும் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகி நிற்குது. இது எப்படி சரி செய்ய போகிறேன்னு தெரியலன்ற ஒரு குழப்பம் இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரு பலமான ஒரு அமைவுகள் கொடுக்குற ஒரு காலமாக இது அமைய போகுது. அப்போது அது எப்படி அமையும், அது எங்கிருந்து அமையும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். அப்போது இதற்குரிய அமைவுகள் எந்த இடத்துல உண்டாக்க போகுதுன்னா, உங்களுடைய முயற்சிக்கு சம்மந்தப்பட்ட கேது பகவான் மூன்றாம் பாவத்தில் நிற்கிறார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களா அவருடன் பஞ்சமாதிபதி சுக்கிரன் இணைஞ்சு இருந்தவர் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த நாலாம் பாவத்துக்கு வந்துடுவார். அதே இடத்துல சூரியன் பிளஸ் புதன் ஆதித்ய அமைப்பில் புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைகிறார். அப்போ உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உச்சம் பிளஸ் ஆட்சி அடையும் பொழுது உங்களுடைய சாமர்த்தியத்தினாலையும் உங்களுடைய பிரகாசமான செயல்களிலும் அந்த ஆற்றலால் உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்க போகுது. உங்களுடைய எஃபோர்ட் ஒர்க் அவுட் ஆக போகுது. நீங்கள் கேட்ட இடத்துலையும் நீங்கள் பேசக்கூடிய இடத்துலையும் நீங்கள் எங்கெங்கே இடத்துல எல்லாமே உங்களுடைய முயற்சிகளை அடுத்த அடியை நோக்கி எடுத்து வைக்கிறீங்களோ அங்கே உங்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். இந்த ரெஸ்பெக்ட் எந்த அளவுக்கு இருக்கும்னா மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ அருமையான ஒரு நிலைகள் உண்டாக போகுது, உருவாக போகுது. ஓப்பனாக சொல்லணும்னா மிதுன ராசி அன்பர்கள் ரொம்பவும் தன்னம்பிக்கை மிகுந்தவங்க. நீங்கள் ஒவ்வொரு வேலைகள் நீங்கள் செய்தாலும் மற்றவர்களால் அந்த வேலையை அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி செய்ய முடியாது. அவ்வளோ கலைநயத்துடன் இறங்கி செய்வீங்க, அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. அவ்வளோ உழைப்பாளிகளாக, கடின உழைப்பாளிகளாக இருந்தும் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் எதிலையும் ஒரு ஒரு மன அமைதியும் ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டிக்குரிய அந்த ரிசல்ட் எதுவும் உங்களுக்கு கிடைக்கல. எங்கேயுமே உங்களுக்கு வேண்டியவங்களை உங்களை காயப்படுத்தினால் எப்படி இருக்கும், உங்களை சார்ந்தவங்களை உங்களை புரிஞ்சிக்காம இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான நிலைகள். மிதுனராசி என்பவர்கள் பல பேர் உங்களுக்கு வேண்டியவங்க, ரொம்ப இவங்க தான் எல்லாமே அப்படின்னு நினைச்சவங்க, விரும்பியவங்க உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. காரணமே இருக்காது, நீங்கள் எந்த தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் ஏதோ ஒரு சூ சூழல் உங்களை குற்றவாளி ஆக்கி காட்டியிருக்கும். பார்த்தா இன்னைக்கு அதுவே ஒரு பெரும் மன உளைச்சல். அப்போது விரும்பியவங்க, விலகி போனவங்க, உங்களை விட்டு பிரிஞ்சவங்க உங்களோட வந்து இணையக்கூடிய ஒரு நேரம். நிறைய பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா தன் பிள்ளைகள் சடனாக தன் வீட்டை விட்டு அவங்க என்னன்னு தெரியல, ஒரு வாரம் ஒரு பத்து நாளாக ஒரு மாதமாக அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல, கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்க, என்னன்னே தெரியல, காரணமே இல்லாமல் விலகி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான சூழல் சிலருக்கு உருவாயிருக்கும். அந்த சூழலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தில் நான் சொன்ன இந்த நான்காம் இடம் பலம் பெறுது. உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ப்ளஸ் ஐந்தாம் வீடுன்றது புத்தர்கள் சம்மந்தப்பட்ட இடம் இல்லையா, உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த இடம் இல்லையா. அப்போது அந்த இடம் பலம் பெறும் பொழுது அது மிகச்சிறந்த உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ரிசல்ட் அந்த இடத்துல கொடுக்கும். அப்போ விட்டு போனவங்க கூட உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டாக்கிடும். அதே சமயம் ரொம்ப நாள் கொடுத்த பணம் உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க கஷ்டத்தை பார்த்து நமக்கு வேண்டியவங்க நினச்சி அவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க. அப்போ அந்த கொடுத்த அந்த பணமே, அதை தான் சொல்லுவான், கடன் அன்பை முறிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்த பணத்தினால இன்னைக்கு பகையாகி ஒரு பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி கடைசியில் நட்பு பாதிச்சது தான் மிச்சம். இதனால் நீங்கள் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அப்போது இந்த நிலையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அளவுக்கு, அந்த சகஜ நிலை வரக்கூடிய அளவுக்கு அந்த வரவு செலவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து உங்கள் பணம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். அதுலேயும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் வேலையில் ரொம்ப நாள் இருந்த சிக்கல்கள் தீரும்.
குறிப்பாக சொல்லணும்னா இந்த சூரியன் நான்காம் இடத்துல இந்த யோக நிலையில் இருக்கிறதுனால அரசு உத்தியோகத்திற்குரிய முயற்சிகள் ரொம்ப நாளாக நீங்கள் எடுத்திருப்பீங்க. பட் அதற்குரிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்லேயே நீங்கள் எடுந்த பரீட்சையில் போயிருக்கும். மருத்துவத்துறை சார்ந்தோ இல்லை ஐஏஎஸ் ஐபிஎஸ் வரைக்குமே எல்லா விதத்துலேயுமே ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு அமைப்புகள் இருந்தும் நடந்திருக்க வேண்டியதுதான். பட் மிஸ் ஆகிடுச்சு. இமி கேப்பில் உங்களோட குறைந்த ஒரு நிலையில் படிக்கிறவங்க பார்த்தா இன்றைக்கி சடனாக சக்ஸஸ் ஆகி போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல, அது என்னன்னே தெரியல, நமக்கு அதிர்ஷ்டம் இல்லையா, நம்மக்கிட்ட திறமை இல்லையா, என்னன்னே தெரியல, என்ன மூவ் பண்ணாலும் ஏதோ ஒன்று பிரேக் பண்ணுதுன்ற மாதிரியான நிலைமையை சந்திச்சிருப்பீங்க. அப்போது அந்த அரசு உத்தியோகத்திற்குரிய நல்ல காலம் இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்குது. இப்போ மூவ் பண்ணுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக ஆல்ரெடி நான் டெம்பரவரியாக இருக்கிறேன், பர்மனண்டட் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிடும். நூறு சதவீதம் மூவ் பண்ணுங்க. அதற்கு உங்களுக்கு மேலே வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நேரம் உருவாகிடும். அதுலேயும் நீங்கள் ஆல்ரெடி நல்ல, ஏன்னா மிதுனராசி அன்பர்கள் எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட் போல்டாக இருப்பீங்க. ஹார்ட் ஒர்க்கு, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. அப்பேற்பட்ட ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய உங்களுடைய அந்த நேர்மைக்குண்டான அந்த ப்ரொமோஷன் ரொம்ப நாளாக நிலுவையிலேயே இருந்திருக்கும். அப்போது இப்போ அதற்குரிய வாய்ப்புகள் அமையும். இன்னும் சிலரது வாழ்க்கையில் தன் குடும்ப சூழலுக்காகவும் தன் கணவனுடைய ஆரோக்கிய நிலைக்காகவோ இல்லை கணவர் தன் பிள்ளைகள் மனைவி சார்ந்தனுடைய நிலைகளுக்காகவோ நான் விஆர்எஸ் கொடுக்கலான் இருக்கிறேன், இந்த உத்தியோகத்திலிருந்து வெளியில் வரலான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தில் அது செய்யலாமா செய்யக்கூடாதானா செய்யறதுக்குண்டான நல்ல ஒரு நேரம் தான். பட் இண்டிவிஜுவல் ஜாதகத்தையும் நாம் ஒன்ஸ் நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கிறது நல்லது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இப்போது திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். திருமண ரீதியில் ஒரு நல்ல டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ மூவ் பண்ணுங்க. ரொம்ப நாள் தடையாகி பிடிச்ச வாழ்க்கை, இஷ்டப்பட்டு காதலிச்சு திருமணம் பண்ணணும்னு நினச்சி நல்லபடி எல்லாருடைய சம்மதத்தோடு நம்ம ஒன்று பண்ணணும்னு நினச்சி கடைசியில் பார்த்தா அதற்குரிய முயற்சிகள் ஏதோ ஒரு இடத்துல பிரேக் ஆகுது. கடைசியில் விரும்பியவங்களே விலகி போகக்கூடிய நிலைமை உண்டாயிடுச்சுன்னு நினைச்சவங்களுக்கு இப்போது அதை சுமூகமான நிலைக்கு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்குண்டான ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. பிள்ளைகளுக்கு அவங்களுடைய திறமைக்கும் ஒழுக்கத்துக்கு தகுந்த ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினச்சி மிதுனராசி என்பவர்கள் அவங்களுக்கு செய்த திருமணமே இப்போ அவங்களுக்கு பிரச்சனையாகி நிற்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. ஏன்னா மீண்டும் சொல்கிற ஐந்தாம் இடம் அவ்வளோ பலமான ரீதியில் இருக்குது. உங்களுக்கு குருவினுடைய அதிசார பயிற்சி டாப் லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய இந்த மாதத்தில் இதற்கு மேல் அடுத்தடுத்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஹை லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல அமைவுகள் உண்டாக போகுது. குறிப்பாக இந்த வருடப்பிறப்பு இந்த ஆங்கில வருட பிறப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்கான ஒரு காலமாக இருக்க போகுது. அதற்குரிய பலன்கள் என்னன்றதை அடுத்த காணொலியில் அது இன்னும் விவரமாக சொல்கிறேன். ஏன் இது இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இந்த கிரகங்கள் எல்லாமே அந்த வருடத்திற்குரிய ஊன்றுகோலாக எனக்கு தோணுது. அதனால் உங்களுடைய ஒட்டுமொத்த திறமையையும் ஆற்றலையும் இப்ப இருந்தே நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக இறங்கி மூவ் பண்ணுங்க. இந்த இருபத்தி ஆறாவது வருடத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு முத்திய முத்திரையை பறி பதிக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மிதுனராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் அவமானங்களுக்கும் பாதிப்புகளுக்கும் வேண்டியவங்க செய்த குழப்பங்களுக்கும் ஒரு பதிலடி கொடுக்குற நேரமாக இது அமைய போகுது. வேலையிலையும் தொழிலையும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்க போகிறீங்க. குறிப்பாக வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் ஹை லெவலில் ஒரு டேர்னிங் உருவாக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரப்போகுது. கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள் நீங்கி பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு காலம். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகம் இருக்கும், ஜனன ஜாதகம் இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் அதன் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அது மனசில் வச்சுக்கோங்க. அந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை இருக்கோ அதை பொறுத்து இந்த கிரகங்களுடைய பலம் அதிகரிக்கும். அது மூணுக்கு நாலுக்கு கீழே மூணு ரெண்டு பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யும். மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு அதெல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அது ரொம்ப அவசியம். அப்படி நிறைய உங்களுக்குரிய பலன்களை பற்றி தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவும் முயற்சி எடுங்க. அது மிகச்சிறந்த யோகத்தை உண்டாக்கிடும். அப்படி பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாகவே உங்கள் ஜாதகத்தை அனுப்பியும் நீங்கள் பார்த்து தெளிவாக தெரிஞ்சு அதனுடைய பலன்களை அறிஞ்சு எந்த முடிவு எடுங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளாக இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.